கஷ்டத்துக்காக ரேஷன் கடையிலிருந்து வர்ற அரிசியை பத்திரமா வச்சுருக்க பணியை இந்த பிடிஎஸ்லேருந்து பண்ணுறாங்க. இதனுடைய கொள்ளளவு என்பது இருபத்தி
செக்கிங் அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க போல.
இருபத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலு
இப்போ அதே மாதிரி செக் பண்ணுறது திருப்பி அதே இதை பண்ண மாட்டீங்க. இல்லை இல்லை நான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் வரும்போது இப்போ செக் பண்ணுறது வரைக்கும் இதே இது இப்போ டேமேஜ் இருந்தால் இதில் பண்ண மாட்டீங்க.
ஐம்பத்தி நாலு இது என்ன கொள்ளளவு எப்படி இதில் மெட்ரிக் டன் மெட்ரிக் டன்னில் கொள்ளளவு.
என்ன சார் பண்ணுவீங்க? அது ஒன்று ஜிக்ஸாக் அதே நல்லா அதே தான்.
இது தொடர்ந்து விருதுநகரில் விருதுநகரை பொறுத்த மட்டும் இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு அப்புறம் தொடர்ந்து இது இதை பொறுத்தவரை முழு கொள்ளளவில் இருக்கிற பயன்படுத்திட்டு வராங்க. இதை பொறுத்த மட்டும் மிக சிறப்பாக நடந்து நடைபெற்று வருகிறது. ஆனால் இங்கு இருக்கின்ற பணியாளர்கள், இங்கே இருக்கின்ற கூலி தொழிலாளர்களுக்கு பணி கிடைப்பதை பற்றி சில பிரச்சனைகள் வந்து இதை பற்றி எடுத்துரைத்தார்கள். அதற்கு அதிகாரிகளும் அதற்கான முன்முயற்சியை எடுத்து வருகிறார்கள். அவர்களுடைய அவர்கள் உங்கள் பேரை இல்லாமல் ஆக்கலாம்.
செக்கிங் அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க போல.
இதுதான் எஸ்ஐஆருடைய பிரச்சனை.
இப்போ அதே மாதிரி செக் பண்ணுறது திருப்பி அதே இதை பண்ண மாட்டீங்க.
இப்போ இருக்க பிரச்சனை என்னன்னா, நீங்கள் முதல்ல ஆர்கே நகரில் கேட்டது வருஷம் வருஷம் நடந்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, யாருடைய பேரையும் அவங்க க வலுக்கட்டாயம் இறந்து விட்டாங்கன்னா யாரும் அப்ளிகேஷன் கொடுத்தாங்கன்னு நீக்க போகிறாங்க.
இல்லை இல்லை நான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் வரும்போது இப்போ செக் பண்ணுறது வரைக்கும் இதே இது இப்போ டேமேஜ் இருந்தால் இதில் பண்ண மாட்டீங்க.
யாரெல்லாம் அப்ளிகேஷன் இ இ ஃபார்ம் கொடுக்கலையோ, எனுமரேஷன் ஃபார்ம் கொடுக்கலையோ அவர்கள் பேரெல்லாம் இல்லாமல் போகுது.
என்ன சார் பண்ணுவீங்க? அது ஒன்று ஜிக்ஸாக் அதே நல்லா அதே தான்.
யாருடைய பேர் இல்லாமல் போகும்? டெய்லி வேலைக்கு வெளியூர் போயிட்டு வர்றவங்க, ஒரு வாரத்துக்கு வெளியில் போய் வேலை பார்க்குறவங்க, அல்லது ஏழை பாலைகள் கூலி வேலைக்கு வெளியில் போகிறவங்க, இவர்களுடைய பாவமெல்லாம் யாருக்கு கொடுப்பா? வீட்டில் வேலை இல்லாமல் இருக்க பாரமெல்லாம் வந்துடும், கொடுத்துருவாங்க. ஆனால் ஓடி நாடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுடைய வேலை, இந்த வேலை பார்க்குறதுக்கு இது நேரமாக என்ன அவசரம் வச்சுருக்கு தமிழ்நாட்டில்? இந்த இஎம் இ ஃபார்மை கொடுக்க வைக்கிறதுல அண்ணன் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் இதற்கு சப்போர்ட் பண்ணுவது வந்து ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்குது.
செக்கிங் அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க போல. இப்போ அதே மாதிரி செக் பண்ணுறது திருப்பி அதே இதை பண்ண மாட்டீங்க.
நான் ஒரு விவசாய குடும்பத்திலேருந்து வந்துட்டேன், நான் விவசாய குடும்பத்திலேருந்து வந்துடுறேன்னு சொல்கிற எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து அமித்ஷாவினுடைய அவர் சொல்கிற பணி வேலை எல்லாத்தையும் ஆதரிக்கிறது வந்து ரொம்ப வருத்தமான விஷயம்.
இல்லை இல்லை நான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் வரும்போது இப்போ செக் பண்ணுறது வரைக்கும் இதே இது இப்போ டேமேஜ் இருந்தால் இதில் பண்ண மாட்டீங்க. என்ன சார் பண்ணுவீங்க? அது ஒன்று ஜிக்ஸாக் அதே நல்லா அதே தான்.
வாசனை சொல்லுங்க, அது நியாயம். அவர் வந்து பெரிய பண்ணையார், அதனால் அவரை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. ஆனால் எடப்பாடியை பொறுத்த மட்டும் இப்படிப்பட்ட இதை வந்து ஆதரிக்கிறதுங்கிறது வந்து எந்த விதத்தில் நியாயம் தெரியல. விவசாயம் நடக்க போகுது. விவசாய காலத்தில் எல்லாரும் இங்கே எல்லா விவசாயத்தை பார்த்துக்கிட்டு இருக்க விவசாயிகள் இந்த வேலையை விட்டுட்டு நாலாம் தேதியிலேருந்து அடுத்த டிசம்பர் நாலாம் தேதி வரைக்கும் எல்லாருடைய ஆறு லட்சத்து ஆறு கோடியே எண்பது லட்சம் பேருடைய வாக்காளர்களை நீங்கள் குறித்து வச்சுக்கிறீங்க. குறைஞ்சபட்சம் முப்பது நாற்பது லட்சம் ஓட்டு இல்லாமல் போகிறாப்புல கொண்டு வருவாங்க.
செக்கிங் அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க போல.
அப்போ பார்த்தீங்கன்னா கடைசியாக இது யாருமே அப்போ ஒன்றும் செக் பண்ண போகிறதில்ல.
இப்போ அதே மாதிரி செக் பண்ணுறது திருப்பி அதே இதை பண்ண மாட்டீங்க.
இருபத்தொன்று தேர்தலில் வெளியில் வரும்போது எனக்கு ஓட்டு இல்லைங்க, நான் கார்டு வச்சுருக்கேன், ஏன் ஓட்டு இல்லை பாருங்கள், ஏன் ஓட்டு இல்லை பாருங்கன்னு யாரெல்லாம் சொல்லுவா?
இல்லை இல்லை நான் சொல்கிறது என்னன்னா, நீங்கள் வரும்போது இப்போ செக் பண்ணுறது வரைக்கும் இதே இது இப்போ டேமேஜ் இருந்தால் இதில் பண்ண மாட்டீங்க.
ஏழை ஏழை மக்களும் பெண்களும் வயதானவர்களும் தான் சொல்ல போகிறாங்க.
என்ன சார் பண்ணுவீங்க? அது ஒன்று ஜிக்ஸாக் அதே நல்லா அதே தான்.
இது வந்து உண்மையிலேயே தேவையில்லாத ஒரு விஷயம். இது குறிப்பிட்ட விதத்தில் அமித்ஷாவினுடைய இந்த அகங்காரத்தின் அடிப்படையில் வந்த இசி எஸ்ஐஆர் எஸ்ஐஆர் என்பது இதை வந்து நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. சார்னு சொன்னோடனே உங்களுக்கு கோவம் வருதுன்னு. நாயனார் அவர்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், சார்னு சொன்னால் கோவம் வரல. இது ரொம்ப முக்கியமானது என்னன்னா, அமித்ஷாவினுடைய அதிகாரத்தினுடைய பேரில் வருது. எஸ்ஐஆருங்கிறது ஃபஸ்ட் நேமே ஷாவோட பேரில் தான் ஆரம்பிக்க போகுது. அவருடைய அதிகார போதையினுடைய அடிப்படையில் அவருக்கு அவருடைய போதைக்கு.
செக்கிங் அவங்க வந்து இது பண்ணிடுவாங்க போல. இப்போ அதே மாதிரி செக் பண்ணுறது.